வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KALLAI NEWS. நமது KALLAI NEWS சேனலில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் தினசரி செய்திகளை பார்த்து வருகிறோம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சிகப்பு கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் போகிற செய்திகளை உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
வாங்க 27 ஜனவரி 2024 சனிக்கிழமை இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகளை பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள நயினார்பாளையம் பேக்கா டிரைவர் வீட்டில் 6 பவுன் நகை திருட்டு, மேலும் 22,000 ரொக்க பணமும் திருட்டு. இந்த நிகழ்வு ஜனவரி 25ஆம் தேதி இரவு 11 மணி அளவில் நடைபெற்றது. போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள காந்தி பொதுமேடை பகுதியில் மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டத்தின் எம்எல்ஏவான உதயசூரியன் அவர்கள் தலைமை தாங்கி பொதுக்கூட்டத்தை நடத்தினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் உள்ள மகாலட்சுமி திரையரங்கில் சிங்கப்பூர் சலூன் திரைப்படத்தை காணுவதற்கு வந்த நடிகர் ரோபோ சங்கர் மற்றும் கஞ்சா கருப்பு இந்த சம்பவத்தை கள்ளக்குறிச்சி மக்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வைரலாக்கி வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் குடியரசு தின விழா நடைபெற்றது. இந்தியாவின் 75வது குடியரசு தின விழா நடைபெற்றது. இதில் 29 காவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி மாவட்ட ஆட்சியர் கௌரவித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள மாத்தூர் கிராமத்தில் தீண்டாமை சுவர் ஒன்று கட்டப்பட்டு உள்ளதை அடுத்து அதை அகற்றக் கோரி குடியரசு தின நாளில் நேற்றைய தினம் ஆதி திராவிடர் சமூக மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் சென்னையிலிருந்து சேலம் செல்லும் ரவுண்டானா பகுதியில் கட்டப்பட்டு வரும் ஏழுமலையான் கோவில் வளாகத்தில் கல்யாண மண்டபம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நீலமங்கலத்தில் உள்ள தனியார் பள்ளி அருகே தொடக்க ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் இருசக்கர வாகனம் மற்றும் டிராக்டர் பேரணி நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 75வது குடியரசு தினம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் கொண்டாடப்பட்டது. இதில் மூவர்ண கொடியை மாவட்ட ஆட்சியர் சர்வன்குமார் அவர்கள் ஏற்றி வைத்து மூவர்ண கொடிக்கு மரியாதை செலுத்தினார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தொடர் விடுமுறையை தொடர்ந்து கல்வராயன் மலைக்கு சுற்றுலா பயணிகள் குவிந்த வண்ணம் இருந்தனர். ஆனால் பெரியார் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் அதிகமாக வருவதை அடுத்து குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் மொழிப்போர் போராட்டத்தின் போது படப்பிடிப்புக்காக எம்ஜிஆர் கோவா சென்றுள்ளார் என்று உளுந்தூர்பேட்டையில் திமுக அமைப்பு செயலாளர் பாரதி அவர்கள் பேசினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் மொழிப்போர் தியாகிகள் பொதுநாள் கூட்டம் 25 ஜனவரி 2024 மணி அளவில் நடைபெற்றது. இதில் கள்ளக்குறிச்சி மாவட்ட திமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் தலைமை தாங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருப்பூரில் உள்ள பல்லடம் நியூஸ் 7 தமிழ் செய்தியாளர் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள முடியனூர் கிராமத்தில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக மாணவர் அணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஜே வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் தலைமை தாங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மஹால் ஒன்றில் நீதித்துறை சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகின்றது, மக்களுக்கு தேவையான நீதிகளை சிறப்பான முறையில் செயல்படுத்தி வருகின்றது என்று உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் எம்ஜிஆர் திடலில் அதிமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட அதிமுக செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை அருகே உள்ள மோட்டாம்பட்டி கிராமத்தில் சாராய விற்பனை செய்த ஒருவர் கைது, போலீசார் நடவடிக்கை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள பூட்டை கிராம ஊராட்சிக்கு பாவலம் கிராமத்தை தனி ஊராட்சியாக மாற்றித்தரக் கோரி நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்களால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் 5 முனை சந்திப்பு பகுதியில் முன்னாள் இராணுவ வீரர்கள் சார்பில் காந்தி சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு 75வது குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள வானாபுரம் திருமலா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தேசிய பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தின பேரணி நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் மும்முனை சந்திப்பு பகுதியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் செயல்முறை விளக்கம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேற்றைய முன்தினம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன்மலை அருகே உள்ள லக்கி நாயக்கன்பட்டி சிவபாலா ஐயப்ப சுவாமி கோயிலில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு நேற்றைய முன்தினம் விளக்கு பூஜை நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள மூலார்பாளையம் கிராமத்தில் 3ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் மாயம். பெற்றோர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதால் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் இருந்து அத்தியூர் செல்லும் வழியில் உள்ள 81 அடி ஸ்ரீ முருகபெருமான் கோவிலில் நேற்றைய முன்தினம் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் அருகே உள்ள கடம்பூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டத்தில் மனைவியுடன் கலந்து கொண்டார் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர். இத்துடன் இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகள் நிறைவடைந்தன. இதுபோன்று கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் தினசரி செய்திகளை அறிவதற்கு மறக்காம நம்ம KALLAI NEWS என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். மறக்காம வீடியோ ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.